ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவரும் எழுந்தாச்சா? இங்கே பாருங்கள், மாவு நல்லா வந்திருக்காங்க. செம க்யூட்டாக இருக்குது. சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டிலலாம் என்ன அது? எங்கள் வீட்டில் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், பொடியெல்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. அவங்கள வறுக்கிறதுக்கு போட்டாச்சு. குழம்பு வந்துக்கிட்டு இருக்காங்க. விசில் வந்த உடனே குழம்பு ரெடி ஆயிரும். அவங்களுக்கு ஒரு தாளிப்பு வச்சிட வேண்டியதுதான். இந்த அடுப்பில் இட்லி வெந்துக்கிட்டு இருக்காங்க சுட சுட. வாங்க இட்லி பிரியர்களை, யார் யார் இருக்கிறீங்களோ வாங்க சாப்பிடலாம். இட்லி வந்துட்டாங்க சுட சுட. குக்கர் ஒரு விசில் வந்துச்சு. டக்குன்னு அமர்த்தி விட்டேன். ஏன்னா அது பச பசன்னு கீழே என்னது அந்த சாறு பூரா கீழே இறங்கிரும். அதனால் கொஞ்சம் அமுக்கி விட்டுருக்கேன். பார்ப்போம். முதல் இட்லி எப்படி இருக்குது, சாப்பிட்டா இருக்கா என்னன்னு பார்த்துக்குவோம். உளுந்து எதுவும் போடணுமா என்னன்னு தெரியல. உளுந்து ஆனால் எடுத்து வச்சுருக்கேன், நிறையா தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. பார்ப்போம். சாப்பிட்டா தான் இருக்காங்க, விட்டால் அப்படியே உடஞ்சிருவாங்க போல். நல்லா சாப்பிட்டா இருக்காங்க. வந்துட்டாங்க விசிலு. சிக்கன் குழம்புக்கு வந்து தனி மிளகா பொடி, அப்புறம் வந்து மல்லிப்பொடி, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு, தக்காளி, தேங்காய், மிளகு, சோம்பு, வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாம் அரைச்சி ஊற்றி குழம்பு அங்கே ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க.
என்னாச்சு? கீழே இருக்கிறத காணோம்.
அது உடஞ்சிருச்சு. குழம்பு வெந்துட்டாங்க. குழம்பு தக தகன்னு கொதிக்கிறாங்க. வாங்க பச்சை மிளகா போடுவோம், கொஞ்சம் கவுள் அடிக்காமல் இருக்குன்னு சொல்லுவாங்க. குழம்பு ரெடி ஆகிட்டாங்க போல். தாளிச்சிருவோம். ஏற்கனவே எண்ணெயாக இருக்காங்க, இன்னும் எங்களுக்கு தாளிக்க. சரி, தாளித்தா தானே நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டு தாளித்தா கொஞ்சம் வாசமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இடையில போட்டாங்க. ஏற்கனவே அங்கே சிக்கன் குழம்பு வேறு எண்ணெயாக தான் இருக்குது. பார்ப்போம். தாளிச்சாச்சு. வாங்க, இட்லியும் சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. வாங்க, இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. உப்பு கரெக்டாக இருக்குது, பார்த்தாச்சு. இந்த இட்லி வந்த உடனே இந்த குட்டி பையன் ரெடியாக உட்காந்து நிற்கிறேன் இட்லி சாப்பிட. அவனுக்கு வச்சிருவான். வச்சுட்டு வீடியோ முடிச்சிருவான். என்ன எவ்வளோ, ஒரு 2 நிமிஷம் தான் ஆகுதா? ஓகே. தாளிச்சிட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சாச்சு. இதில் ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். எதுக்குன்னா குழம்பு என்னமோ டேஸ்ட்டாக வரும்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். வாங்க, அனைவரும் எழுந்தாச்சா? இங்கே பாருங்கள், அக்காவுக்கு இதுதான் வேலை. இந்த குழம்பு கொதிக்கும் போது, இட்லி கொதிக்கும் போது வீடெல்லாம் கூட்டியாச்சு. இன்னும் பாத்திரம் மட்டும் கழுவணும். இட்லி சுட சுட கொஞ்சம் குழம்பு திக்காக இருந்துச்சு. சரி, அதான் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொதிக்க விடுவோம்.
ஒரு விசில் தான் வச்சேன். கறி வெந்துருச்சா என்னன்னு தெரியல. வெந்திருக்கும், சிக்கன்னாலே வெந்துடும். இருந்தாலும் சரி ஒரு கொதி கொதிக்க விடுவோன்னு கொதிக்க விட்டுக்கிட்டு இருக்கேன். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். சுட சுட இட்லி சிக்கன் குழம்பு. வருக வருக, அனைவரும் வருக வருக. வாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இட்லி ரெடி ஆயிடுச்சு, எல்லாத்துக்குமே சேர்த்து ஊற்றியாச்சு. இது மூணாவது தடவை. அப்புறம் வந்து இனிமேல் தான் சிக்கன் வந்து மத்தியானம் சாதம் வைக்கணும். ஒரு 11 மணிக்கு வச்சோம்னா சாதமும் சிக்கனும் பொரிக்கணும். இந்த சிக்கன் ஊறிக்கிட்டு இருக்காங்க, நல்லா ஊறட்டும், சாஃப்டாக இருக்கும். ஃபோன்லாம் எடுத்தாச்சு, என்னது எலும்பெல்லாம் எடுத்தாச்சு, வெறும் கறி மட்டும்தான் இது. என்னமோ இதுதான் அவன் தட்டான். சரி சாப்பிடட்டும், அவன் தட்டிலே அவன் சாப்பிடட்டும். முதல் 2 இட்லி வைப்போம், நிறையா சாப்பிட மாட்டோம். வேணா வாங்கி சாப்பிடும். நல்லா இருந்துச்சு பயவில் ஓடியாந்து ஓடியாந்து சாப்பிடும். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். வாங்க, சுட சுட குழம்பு கறி கறி பொரிக்கலை, கறி வேணால் சட்னி வேணால் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஓகே வாருங்கள் சாப்பிடலாம். ஏய் கௌதம் வா வா வா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.